தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஈரோடு கிழக்கு நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் போட்டியின்றி தேர்வாகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஈரோடு கிழக்கு நாம் தமிழர் கட்சி, திமுக மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். இதில் திமுக வேட்பாளர் தன்னுடைய வேட்புமனுவில் பொய்யான தகவல்களை கூறியுள்ளதாக கூறப்படுகிறது. சுயேட்சைகளும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளரும் ஆட்சேபனைகள் தெரிவிக்கும் பொருட்டு திமுக வேட்பாளரின் வேட்புமனு தள்ளுபடியாகலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் சுயேட்சை வேட்பாளர்களுடைய மனு அது தானாகவே தள்ளுபடியாகிவிடும். ஆகவே போட்டியில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஆகவே திமுக வேட்பாளரின் மனு தள்ளுபடி செய்யப்படும் பட்சத்தில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி ஒருமனதாக அவர் தேர்வு செய்யப்படுவார் என்று கூறப்படுகிறது. ஆகவே ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் போட்டியின்றி தேர்வு செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது. அந்த வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை இன்னும் சற்று நேரத்தில் ஆரம்பமாகிறது. திமுக வேட்பாளரின் வேட்புமனு தள்ளுபடியாகலாம் மற்றும் சுயேட்சை வேட்பாளர்களுடைய மனுக்களும் தள்ளுபடி ஆகலாம் என்று கூறப்படுகிறது. ஆகவே வேட்புமனு பரிசீலனை செய்யும் அதிகாரி என்ன முடிவெடுக்கிறார் என்று தெரியவில்லை. இன்னும் சற்று நேரத்தில் தெரிந்துவிடும்.